ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசு நாற்பதாயிரம், மூன்றாம் பரிசு இருபதாயிரம், நான்காம் பரிசு இருபதாயிரம். காலிறுதிப் போட்டியில் தோல்வியுறு அணி அணிகளுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும். பெண்களுக்கான போட்டி தென்னிந்திய சூப்பர் டேக்கிள்.
களத்தில் நாமக்கல்லின் நம்பிக்கை நட்சத்திரம் jersey number five. Super tackle வாய்ப்பு. சிறப்பான ஒரு ரசிக பெருமக்களே.
ஸ்போர்ட்ஸ் கிளப் குமரலிங்கம். அதனையும் தொடர்ந்து ஏஓகே குயின்ஸ் அம்மைநாயக்கனூர். அதனை எதிர்த்து சிவா நினைவாக கணபதி நகர் பழனி. அதனையும் தொடர்ந்து டிஃபெண்டர் பொல்லா.
அற்புதம் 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 அற்புதம். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. அற்புதமான ஒரு சூப்பர். சிறப்பானது. இலகுவாக பிடிக்கவும். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி லைன் அம்பியர்ஸ். அற்புதமான ஒரு பிடி.